கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து நான்கு, உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பனிரெண்டு கோத்திரங்களை ஏற்படுத்தினார். அல்ல ஒரு கோத்திரத்தை தனக்கென்று சொல்லி அவர் தன்னிடத்திலே சேர்த்து கொண்டார். லேவி கோத்திரம் என்று சொல்ல அந்த கோத்திரத்தை மாத்திரம் நானே அவருடைய பங்கு, நானே அவருடைய சுதந்திரம், அவர்கள் எனக்கு பணி செய்கிறவர்கள் என்று சொல்லி அப்படியாய் அவர்களை தன்னுடைய மக்களாக தெரிந்து கொண்டார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் கூட அவருக்கென்று சொல்லி நாம் உலக பிரகாரமான வேலைகள் செய்து கொண்டிருக்கலாம் பல. ஆனாலும் ஆலய காரியங்களில் ஊழியங்களில் நீங்கள் பங்கு பெறக்கூடிய மக்களாய், ஊழியக்காரர்களுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய மக்களாய், அவருடைய அந்த ஒவ்வொரு காரியத்திலும் உதவி செய்யக்கூடிய மக்களாய் இருப்பீர்னு சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் அதே கிருபையை உங்களுக்கும் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி அன்றைக்கு லேவி கோத்திரத்தை தனக்கென்று பிரித்தெடுத்து தனக்கான காரியங்களை செய்வதற்கு ஆலய ஆராதனைகள் எல்லாற்றையும் நடத்த அவரை தெரிந்து கொண்டார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்தாலும் அந்த ஊழியக்காரர்களுக்கு அநேக ஒத்தாசை தேவை. சபையை பராமரிக்கிற காரியங்கள், சபையில் இருக்கக்கூடிய பல விதமான வேலைகள், ஒவ்வொரு காரியத்திலும் ஒத்தாசை தேவை. எல்லா சபை மக்களும் வந்து உதவி செய்கிறது கிடையாது. அதுக்கென்று கர்த்தர் யாருடைய உள்ளத்தில் பேசி வாஞ்சியை கொடுத்துருக்கிறாரோ அவர்கள் தான் வந்து அந்த பிரகாரங்களில் வந்து பணி செய்கிற மக்களாக இருக்கிறார்கள். இது பல ஆண்டுகளாய் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியம். எனவே உம்முடைய பிரகாரங்களில் வாசமாக இருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன். நீங்கள் அப்படியா இந்த ஊழியத்தின் காரியத்தில், சபை பராமரிப்பில், சபை ஆராதனையில் நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒத்தாசை நீங்களாக செய்யவில்லை. உங்களை கர்த்தர் அதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதில் உத்தமமாக இருப்பீர்கள், அந்த உதவியை உதாரத்துவமாய் செய்வீர்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறதுனால உங்களை அந்த ஊழியக்காரர்கள் உதவிக்காரராய் தெரிந்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய வரங்களிலே ஒன்று உதவிக்காரர்கள். எனவே கர்த்தர் அப்படியாய் உதவிக்காரர்களாய் இருக்கும்படியாக அந்த காரியத்தை நாம் செய்யணும்னா அதுக்கும் நம்ம பரிசுத்த ஆவியினுடைய வரம் பெற்ற மக்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் ஊழியத்தில், சபை ஊழியங்களில் நீங்கள் ஒத்தாசையாக இருக்கிறீர்கள் சொன்னால் நீங்கள் தேவனுடைய கிருபை பெற்ற மக்கள். தேவன் நிச்சயமாக உங்களுக்கென்று சொல்லி ஒரு பிரத்யேகமான ஒரு காரியத்தை வைத்திருக்க, அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவன். எனவே இந்த கால வேளையில் ஒரு வேளை நீங்கள் ஒரு லோன்லினஸ் உங்கள் வாழ்க்கையில் உணரலாம். நான் எந்த விதமான ஒத்தாசை இல்லாது இருக்கிறேன்னு சொல்லி எண்ணலாம். ஆனால் நீங்கள் திருச்சபைக்கென்று செய்யக்கூடிய பணிகளை, ஊழியர்களுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் சற்று நினைத்து பார்த்து இந்த வசனத்தை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை கர்த்தர் அவருடைய பிரகாரங்களில் வாசமாக இருக்கும்படி அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக யாரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சித்து அவரை ஆராதிக்க விரும்புகிற பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியே சேர்த்துக்கொள்ள தேவனாய் இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தர் மேல் தாகமாக இருக்கிறார்களோ, ஜீவ வசனத்தின் மேல் தாகமாக இருக்கிறார்களோ, இப்படி அநேக மக்களை கர்த்தர் தன்னுடைய பிரகாரங்களிலே சேர்த்து கொள்ளுகிறார். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி, நான் அப்படியாய் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், சேர்த்து கொள்ளப்பட்டவன், எனவே கர்த்தர் நிச்சயமாக என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் சொல்லி ஒரு விசுவாசத்தோடு எப்பொழுதும் காணப்படுங்கள். சோர்வுகளின் மத்தியிலே நீங்கள் பலன் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வசனம். நீங்கள் கர்த்தருக்காய் செய்கிறதை கர்த்தர் மறக்க மாட்டார். ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் மறக்கப்படுவதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ஊழியக்காரன் செய்கிற அந்த திருப்பணியிலே நீங்கள் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்து அவர்களை இலகுவாக்குறீர்கள் அல்லவா, அது பெரிய ஒரு காரியம். அதனால் நீங்கள் நிச்சயமாய் பாக்கியவான்கள். எனவே இந்த நாளிலே பலன் கொள்ளுங்கள். நான் கர்த்தருக்கென்று செய்த காரியத்திலே கர்த்தர் நிச்சயமாக நினைத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள். அந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஒரு திருச்சபை ஊழியம் அல்லது சுவிசேஷ ஊழியம், எந்த ஊழியமாக இருந்தாலும் அந்த ஊழியக்காரனுக்கு உதவிக்காரர்கள் அநேகர் தேவையப்பா. ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு அந்த ஊழியக்காரனுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய உதாரத்துவமாய் தன்னலம் கருதாதபடி கர்த்தருக்கென்று இதை செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய நல்ல எத்தனையோ பிள்ளைகள் வந்து ஊழியத்திலே உதவி செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். எனவே அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் நான் இவ்வளவு உதவி செய்திருக்கிறேனே, என்னை கர்த்தர் நினைத்திருப்பாரா என்று சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த வசனம் அமைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீ செய்ததெல்லாம் நான் நினைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியும் நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீர்களப்பா. எனவே இந்த அருமையான பிள்ளைகள் சபை ஊழியங்களில் என்னென்ன காரியத்தை செய்கிறார்களோ, என்னென்ன ஊழியத்தில் உதவி செய்கிறார்களோ, அதை அவருடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் கொடுத்து அவருடைய குடும்பத்திலும் ஆசீர்வாதத்தை கட்டிட்டு பாக்கியவான்களாக இருக்க முடிய ஆசீர்வாதத்திலும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து ஒரு சிறு வேலையை நீங்கள் செய்தால் கூட, ஒரு வேளை நீங்கள் கேட்டில் உட்காந்து கேட்டில் யார் வரா போகிறா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய வேலையை செய்தால் கூட அதுக்கு நிச்சயமாய் பலன் உண்டு. கர்த்தர் எல்லாவற்றிற்கும் பலன் கொடுக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். எனவே தேவ பிரகாரங்களிலே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும், ஊழியருக்கு செய்கிற ஒத்தாசைகளுக்கும், ஊழியத்துக்கு செய்கிற ஒத்தாசைக்கும் நிச்சயம் பலன் உண்டு. God bless you.